Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
இப்போ விகடனுடைய முதல் பக்கத்திலே வந்து கேங் வார்னு சொல்லி இசை விசஸ் மலைன்னு போட்டு ஒரு விஷயம் போட்டிருக்காங்க. annamalai அவர்கள் நேரடியாக சாலை கிராமத்தில் இருக்கக்கூடிய தமிழிசை அவர்களுடைய வீட்டுக்கே போய் நேரில் பார்த்து வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காரு. அவங்க என்னுடைய முன்னுதாரணம்னு கூட சொல்லியிருக்காரு. இந்த அரசியல் ஏன் திடீர்னு நடக்குது? ஒருவேளை இந்த மாதிரி ட்வீட்ஸ் இந்த மாதிரி மீம்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் திடீர்னு annamalai வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டண்ட் எடுக்கிறாரா, இல்லை அந்த பாலிடிக்ஸ் நிஜமாலுமே பாஜகக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிகமான மீம்ஸு, அதிகமான ட்ரால்ஸு இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் போயிருக்குன்னா அது அக்கா தமிழிசையும் ஐயா annamalai வைத்து தான். அவ்வளோ மீம்ஸு வடிவேலே இல்லாமல் வந்து ஒரு ஒரு ஜாலியாக ஹாப்பியாக பண்ண முடியும்னா அந்தளவுக்கு ட்ரால் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி தேசிய ஊடகத்தில் எல்லாமே வந்து தலைப்பு செய்தியாக இருக்குது ஐயா அமித்ஷா அவர்கள் அக்கா தமிழிசையை கையாண்ட விதம். அப்போ இது வந்து தலைமையில் போயிருக்கு. யாருன்னா கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, இது கொஞ்சம் ஏடா கூடமாக போகுது, போய் வீட்டில் போய் பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த அறிவுரையின் பேரில் அது ஒரு நல்ல அரசியல் தான். ஒரு ஒரு ஒரே கட்சியிலேருந்து ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டா என்ன லாபம்? ஒன்றா இருந்தாவே உங்களுக்கு ஓட்டு வர மாட்டேங்குது. இதை நீங்கள் குரூப் குரூப்பாக சண்டை போட்டுருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அதனால யாருன்னா சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் அவர் போய் பார்த்துருக்காரு. பட் இது என்ன ஆகிடும்னா, ஒரு கீழே வந்து ஒரு பேட் பிரசிடென்ஸ் வந்து செட் ஆகிருக்கு. இப்போ தலைவர்கள் என்னதான் சேர்ந்து கீந்து பண்ணாலும் இது மாதிரி அடிக்கடி நிகழ்வுகள் நடக்கணும். இப்போ annamalai அவர்கள் தமிழிசை அவர்கள்கிட்ட பேசுகிறதோ, இல்லை தமிழிசை அவர்கள் annamalai யை கூப்பிட்டு பேசுகிறதோ, அந்த மாதிரி மீட்டிங்ஸ் எல்லாம் நடந்தாலும் அந்த பிரச்சனை கொஞ்சம் சரியாகும்.
இல்லை, தமிழர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜக கட்சியில தமிழிசை இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு அவமுறை ஏற்பட்டோடனே அது தமிழர்களுக்கான அவமானம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கா? அதை அப்படி பார்க்கணுமா?
சம்மந்தப்பட்டவங்களே அதை தொடச்சி போட்டு போயிடுறாங்களே. நீங்களும் நானும் அன்னைக்கு பேசணும், ஒரு நாள் நம்ம அதை பற்றி பேச முடியும். அதை தாண்டி வந்து அவங்களே அதை பெருசாக எடுத்துக்கலையே, அவங்களுக்கே அதை பற்றி இல்லையே. இப்போ annamalai அவர்களுக்கே ஒரு மூலையில் வந்து நான் வந்து பதினெட்டு பர்சன்ட் இதாக இருக்கிறேன். இப்போது தமிழிசை அவர்கள் நடத்தப்பட்டது தெரியும், annamalai அவர்களையும் கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு, அமித்ஷா கடிந்து இருக்கிறாருன்ற மாதிரி செய்தி இருக்கு. அப்படியே வெளியில காட்டாமல் அப்படியே தெரியாத மாதிரி அப்படி போகிறாங்கல்ல, அது மாதிரி அது மாதிரி தான். அதனால் அது வந்து ஒரு ஒரு பெரிய பேசு பொருள் பிரச்சனை என்பது ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும். அதற்கப்புறம் அதை கடந்து போயிடும். மக்களுக்கு வந்து annamalai அவர்களும் அக்கா தமிழிசைக்கும் இருக்கிற பிரச்சனை எல்லாம் மக்கள் பிரச்சனையே கிடையாது. அது அவங்க கட்சிக்காரங்க பிரச்சனை, அது அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த வாய்க்கா தகராறு. அதனால அரசியல்ல மக்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது அப்படின்றது கிடையாது. இப்போ ஐயா திரு ஓபிஎஸ் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இருக்கிற சண்டைனால பாதிக்கப்படுறது அதிமுகன்ற கட்சியும் அதிமுக தொண்டன் தான். மக்கள் வந்து பார்த்து பரிதாபப்படுவாங்க, ஐயோ அப்படி இருந்த கட்சி இப்படி ஆகி போச்சேன்றதை தாண்டி. மற்றபடி மக்கள் பார்ப்பாங்க, உங்களுக்கு நேரம் கொடுப்பாங்க, இதெல்லாம் சரி செஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. சரி செய்யலைன்னா மாத்தி ஓட்டை போட்டு டாடா பை பை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
நேரம்லாம் வெயிட் பண்ணாது. ஐயா சோ அவர்கள் சொல்வார், தலைவர்கள் தான் மனநிலை மாறுறீங்க, மக்கள் மாறுறதில்லை. மக்கள் பார்ப்பாங்க, என்னோட பிரச்சனையை, என்னோட கோரிக்கையை, எனக்கு எனக்கு வலிக்கிற விஷயத்தை யார் பிரதிபலிக்கிறா, யார் பேசுறா, அதற்கு யார் போராட்டம் பண்றா, அதற்கு யார் வித்திடுறா, அவங்கள தான் நாங்கள் தேர்ந்தெடுப்போன்ற மாதிரி தான் மக்கள் போவாங்க. அப்போ மக்களுக்கு உண்டான அரசியல் தான் நீங்கள் பண்ணமே தவிர்த்து உங்க தனிப்பட்ட அந்த பிரச்சனை, ஈகோ அதெல்லாம் வந்து ஏதோ ஒரு நாள் வரலாம், ரெண்டு நாள் போகலாம். பட் அதே அரசியலாக முழு நேரமாக பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தால் காலாவதி ஆகிவிடுவார்கள். வாக்கு விகிதாச்சாரம் குறைந்து குறைந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுவாங்க. இதான் இதான் இயல்பான அரசியல்.
இந்த பிஜேபி இது வந்து என்டிஏ கவர்மெண்ட் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் தான், இவங்க நினைச்ச மாதிரி முன்ன மாதிரி சர்வதிகாரத்தனத்தோடு இருக்க முடியாது, எடுத்தோம் கவுத்தோம்னு இருக்க முடியாது, இப்போ நிதானமாக தான் கையாள முடியும். ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு இருக்காரு, ஒரு பக்கம் நிதிஷ் இருக்காரு, அவங்க விட மாட்டாங்கன்னு ஒரு பக்கம் எதிர்கட்சிகள் சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் மீண்டும் அதே அமைச்சர்களுக்கு கடந்த காலத்தில் யாரெல்லாம் எந்தெந்த பொறுப்புகள் இருந்தாங்களோ அதே பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், அஜித் தோவலா இருக்கட்டும், இப்படி பல நபர்களுக்கு பி கே மிஸ்ரா உட்பட எல்லாருக்குமே அதே பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதே அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ அதே தோரணையோடு தான் மோடி இருக்காரு, பலவீனமாகல, அதே பலத்தோடு தான் இருக்காரு. இது கூட்டணி ஆட்சியாகவும் இருந்தாலும் மோடி சொல்றதான் நடக்க போகுது, சபாநாயகர் கூட அவர் சொல்றதா நட யாரும் சபாநாயகரோ அவர் தான் தேர்வு செய்யப்பட போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எதிர்கட்சிகள் சொன்னது பொய்யா இருக்கா?
நீங்கள் சொன்ன அந்த கேள்வியை பொதுமக்கள் சார்பாகவும் நான் கொஞ்சம் கூட கேள்வியாகவே சேர்த்துட்டு அதுக்கு பதில் சொல்கிறேன். அதே பெட்ரோல் விலை, அதே டீசல் விலை, சிலிண்டர் விலை குறையாது, வேணா கூடும். அதுக்கப்புறமா ஜிஎஸ்டி அதே பதினெட்டு பர்சன்ட்டு. அப்போ மக்களுக்கு வேலைவாய்ப்பு பிரச்சனை, இதெல்லாம் எதுவும் மாற போகிறதில்ல. இது நமக்கு தெரிஞ்சு போச்சு. மக்கள் வந்து ஒரு மாற்றத்துக்கு ஒரு சில இடத்துல ஓட்டு போட்டாங்க, மாறல. அப்போது இது வந்து மாறணும் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியால் ஒண்டி தான் இதை மாற்ற முடியும். காங்கிரஸ் கட்சி என்ன நினைக்கிறாங்கன்னா, சந்திரபாபு நாயுடு சரி செய்வார், நிதிஷ்குமார் பெல்ட் அடிப்பார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அது தவறான பார்வை. இதனால வந்து இந்த ஆட்சி கரெக்டாக போயிடும், பிரச்சனை ஆயிடாது, நடந்து போன்ற அந்த பார்வையும் இருக்குது. நிதிஷ்குமார் போன்றவர்களோட கடந்த கால வரலாறு எல்லாம் பார்க்கும்போது, இல்லை ஆட்சி மாற்றங்களோட அந்த வரலாறு பார்க்கும்போது ஆட்சி கவுறதுக்கும் சாத்தியம் இருக்குன்றது ரெண்டுத்துக்குமே ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. பட் இதில் ஒரு கிளியர் கட்டாக நெக்ஸ்ட் லாஜிக்கலான விஷயம், அடுத்து நடைமுறையில் நடக்கக்கூடிய சாத்தியமான விஷயம்னு பார்க்கும்போது நான் பார்ப்பது ஒரு நாலு சட்டமன்ற தேர்தல், வருகின்ற பீகார் சட்டமன்ற தேர்தல், அதுக்கப்புறமா வந்து டெல்லியில் பிப்ரவரி மாதத்தில், அடுத்த பிப்ரவரியில் டெல்லியில் வருது, ஜார்க்கண்டுக்கு தேர்தல் இருக்குது, அதுக்கப்புறம் மகாராஷ்டிரத்துக்கு தேர்தல் இருக்குது. மொதல் தேர்தல் மகாராஷ்டிரா தேர்தல். மகாராஷ்டிரா தேர்தலில் குறைந்தபட்சம் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்திய கூட்டணி அங்கே முதலமைச்சர் பதவியை பிடித்தணும், ஆட்சி அமைக்கும். அந்த ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னா இவங்க சொல்கிற அந்த இந்திய கூட்டணியில் தலைவர்கள் சொல்கிறாங்க இல்லையா, இனிமேல்ட்டு ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டுரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்ற உறுதி செய்யப்படும். இந்த சூழ்நிலையில உறுதியெல்லாம் கிடையாது. இந்த சூழ்நிலையில அது வந்து ஒரு வெற்று அரசியல் பிரச்சாரம். அந்த அரசியல் பிரச்சாரம் பண்றதுக்கு தைரியம் எங்கிருந்து வந்துச்சுன்னா மக்கள் அவர்களுக்கு கொடுத்த அங்கீகாரம். ஒரு சில மாநிலத்துல மக்கள் அதிகமா ஓட்டு போட்டு, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா அந்த மாதிரி மாநிலத்துல மக்கள், ராஜஸ்தான் ஒரு சில இடத்துல வந்து காங்கிரஸ் எதிர்பார்த்ததை விடயோ இல்லை இந்திய கூட்டணி எதிர்பார்த்ததை விட அதிகமாக ஓட்டு போட்டதுனால அந்த அந்த பிரச்சாரம் பண்ற அந்த சக்தி வருது. இதை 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 இப்படியே விட்டு ஒருவேளை மகாராஷ்டிரத்துல திருப்பி வந்து பிஜேபி ஆட்சிக்கு வருது, இல்லை என்டிஏ திருப்பி அங்கே ஆட்சிக்கு வருது அப்படின்னா ஜனநாயகத்தை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அப்போ இவங்க சொல்றது வந்து வெறும் பிரச்சார வாக்கா போயிடும். இன்னைக்கு சொல்றாரு ஐயா ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி நின்று இருந்தா வந்து வாரணாசியில பிரதமர் தோத்துருப்பாரு. இதெல்லாம் வந்து முன்னாடியே பண்ணியிருக்கணும். நான் இதை தான் கரடியாக கத்திக்கிட்டு இருக்கேன். ஒரு பத்திரிகைக்காரனா நம்மளால என்ன பண்ண முடியும்? ஒரு கருத்து தான் சொல்ல முடியும். இதை இது வந்து நான் வந்து ஒரு சேனல்ல இல்லை, நிறைய வாட்டி சொல்லிட்டு இருந்தேன். இவங்க வந்து பிரியங்கா காந்தி அவர்களை வந்து குறைத்து மதிப்பிடுறாங்க, குறைத்து மதிப்பிடுறாங்க. மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் மார்க் பண்றதுல அவங்களுக்கு ஒரு கேண்டிடேட்டை போட்டு டஃப் பண்ணணும், அவங்கள பிரச்சாரம் பண்ண விடக்கூடாது. இப்போ எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா சொல்றாங்க. அன்னைக்கு நிறுத்தியிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஆட்சி மாற்றம் கூட வந்திருக்கலாம்.
அஜய் ராய் டஃப் கொடுத்துருக்காருன்றப்போ பிரியங்கா காந்தி டஃப் கொடுத்துருப்பாங்க.
ஏங்க, மக்களோட மனநிலையை புரிஞ்சுக்கணுங்க, அவங்க கூட பழகணும். பாரத் ஜோடோ யாத்திரை போனது அவருக்கு ஒரு பெரிய ஒரு எழுச்சியை கொடுத்தது. அது இன்னும் அந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சுக்கல, அது ஒரு மிஸ்கால்குலேட் பண்ணிட்டாங்க. இப்பவும் அதை தான் சொல்றேன், நீங்க உட்காந்துட்டு உட்கார்ந்த இடத்துலயே வந்து ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டு விட்டது, நாங்க வந்து கேள்வி கேட்போம், இந்திய கூட்டணி. இன்னைக்கு இன்னொன்னு சொல்றாங்க, நூத்தி நாற்பத்தொன்பது பேர் இருந்தப்போ தூக்கி வெளியில போட்டீங்க, இப்போ நாங்க வந்து இரநூத்தி நாற்பது பேர் இருக்கிறோம், இப்போ வெளியில போடுவீங்களா? இதெல்லாம் அந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. இரநூத்தி நாற்பதை பத்திரமா ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க. யாரை எதிர்த்து நீங்க அரசியல் பண்றீங்கன்றது முக்கியம். கண்ணியமானவர்கள் அல்ல, ரெசார்ட்டோடு தூக்கின்னு போயிடுவாங்க மொத்தமா. நைட்டு தூங்கும்போது காங்கிரஸ்ல இருப்பாரு, காலைல பல்லு விளக்கும்போது பிஜேபியில் போய் சேர்ந்துருவாரு. அதனால இந்த பேச்செல்லாம் பேசாம ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் புறப்பட்டு மகாராஷ்டிரா போயிட்டு அங்க தேர்தல் வேலையை ஆரம்பிச்சு ஒவ்வொரு மாநிலமா இந்திய கூட்டணியில இருக்கவங்க ஆட்சியை பிடித்தால் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். இல்லை நாங்கள் சும்மா ஏதோ இது டைம் பாஸ்க்கு நாங்கள் பிரச்சாரம் பண்றோம், நீங்க எதுக்கு அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறீங்க, நாங்களே எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னா அது வந்து வெறும் அரசியல் பிரச்சாரம். இந்தியாவோட அந்த ஜனநாயகமோ இல்லை இந்தியாவோட அந்த மாண்பெல்லாம் பாதுகாக்கப்படாது. மக்கள் இதே விலைவாசி அதிகமாக கொடுத்துக்கிட்டு இதே ஜிஎஸ்டி, இதே பெட்ரோல் டீசல் விலை, இந்த மாதிரி இப்போ சிலிண்டர்லாம் அன்னைக்கு தேர்தல்னால தான் அவங்க ஏற்றுனாங்க, குறைச்சாங்க. இப்போ தேர்தல் எதுவும் இல்லை. அதனால வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு கம்முன்னு இருப்பாங்க மகாராஷ்டிரா தேர்தலில். அப்புறமா திருப்பி மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்க. மக்களை வந்து போட்டு புழிஞ்சி எப்படி எப்படிலாம் காசு சுரண்ட முடியுமோ சுரண்டுவாங்க.
இப்போ சபாநாயகர் வரக்கூடிய அந்த தேர்தல் அந்த முறையில வந்து என்ன மாதிரியான அணுகுமுறையை கையாள போறாங்க பாஜக அப்படின்றத பொறுத்தும் இருக்குல்ல.
இல்லை என்ன சொல்லிடணும்னா, இந்திய கூட்டணி பிஜேபி என்ன அரசியல் பண்ணுதுன்னு வெயிட் பண்ணக்கூடாது. சந்திரபாபு நாயுடு கட்சியில இருந்து சபாநாயகர் வந்தா இந்திய கூட்டணி அதை மனதார வரவேற்கிறது, நாங்க வந்து அதை ஒத்துக்கிறோம். அது எதுனா யாரு சபாநாயகர்ன்ற ஒரு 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 நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்ததுன்னா சந்திரபாபு நாயுடு அவங்க வந்து சபாநாயகரை போட்டாங்கன்னா நாங்க வந்து அதை ஆதரித்து ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சோம். நீங்க அறிவிங்க ஒரு கேண்டிடேட்டை, நாயுடு என்ன வேணான்னு போறாரா? நாயுடு வேணானே சொல்லட்டும், அரசியல் பிரச்சனை வருது இல்லை.
இல்லை வந்து ஒரு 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 குழப்பம் வருது இல்லை, ஒரு கொதிநிலையிலேயே வைங்கள அவங்கள, எதுக்கு செட்டில் ஆக விட்றீங்க?
ஆனா ஆனால் பாஜக ஒரு புறம் வந்து சந்திரபாபு நாயுடு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர் ஒருத்தரையே வந்து தகுபதி புரந்தேஸ்வரி அவங்கள முன்னிறுத்துறாங்க. அவங்க பட்டியலில் பேர் இருக்கு. அப்போ அந்த கேமும் பாஜக ஆட தொடங்கியிருக்கு.
அதாவது பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்க சொல்ற ஆள் வேணாம், நான் சொல்ற ஆளை நீங்க போடுங்க. உங்களுக்கு தேவை ஆந்திராலேருந்து ஒரு ஆள் வேணும்ல, அந்த ஆந்திராலேருந்து வர ஆள் ஏன் ஆளா நான் போட்டுக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெலுங்குக்காரங்களை போட்ட மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு ஏன் ஆளை போட்ட மாதிரி ஆயிடுச்சு, அவங்க ஏன் சொல் பேச்சு கேட்பாங்கன்றது அவர் போடுற அரசியல். இதுல தான் என்ன பண்ணணும்னா, இவங்க என்ன பண்ணிடணும்னா, ஒரு ஆளை வந்து பிஜேபியிலேருந்து வரக்கூடாது, ஆந்திராலேருந்து வரட்டும், ஆனா தெலுங்கு தேசம் பார்ட்டிலேருந்து ஒருத்தர் வந்தா அந்த வேட்பாளரை நாங்கள் இது பண்ணுவோம். அப்படி இல்லை வேற யாருன்னா போட்டீங்கன்னா இனிமேல்ட்டு ஜனாதிபதி தேர்தல், துணை ஜனாதிபதி தேர்தல், இல்லை நம்பிக்கை இல்லை தீர்மானம் எது வந்தாலும் நாங்கள் தோக்கடிப்போம். எங்ககிட்டயும் பத்து ஸ்லீப்பர் செல், அண்ணன் டிடிவி தினகரன் சொல்லுவார்ல அடிக்கடி, ஸ்லீப்பர் செல் இருக்காங்க, ஸ்லீப்பர் செல், அந்த மாதிரி எங்ககிட்ட பத்து ஸ்லீப்பர் செல் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆயிடும். அப்புறம் மகாராஷ்டிரா தேர்தல் என்ன பண்ணணும்னா இந்திய கூட்டணி ஜெயிச்சு என்டிஏவை தோக்கடிக்கணும். அப்ப என்ன ஆயிடும்னா அவங்களுக்கு இன்னும் அந்த பயம் ஜாஸ்தி. அந்த படத்துல சொல்லுவாங்க பயத்தை காட்டாம பரமா அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி தொடர்ந்து இனிமேல் பயத்தை காட்டிக்கிட்டே இருக்கணும். நீங்க வெறுமனே வாயிலேயே அப்படியே பேசிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அவர் மோடி அவர்களை கொஞ்சம் ஒரு ஆறு மாசம் விட்டீங்கன்னா போதும், அவர் செட்டில் ஆயிடுவார். செட்டில் ஆயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு, காங்கிரஸ்ல இருக்கிறவங்க நைட்டோட நைட்டாக காணாம போயிடுவாங்க.
நன்றி, நிறைய விஷயம் தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.